சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்தை இங்கே ஒழிக்கிறது தான். வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்றுக் கொடுக்க துப்பு இல்ல, வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல, மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல, என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு இருக்காரு. 40 உறுப்பினருக்கு நாக்கு ஒடிக்கிறோம். வளர்ச்சி வளர்ச்சின்னு தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி, பார்த்து கேள்வி கேளுங்க. வேற ஏதாவது எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்தை இங்கே ஒழிக்கிறது தான்.
சீமானோட கொள்கை தான் என்ன சார்?
இப்ப நீங்க என்ன கொள்கை கேட்கிறீங்க? என்கிட்ட கொள்கை கேட்கிறீங்க. 15 வருஷமா பேசுறாரு, இப்ப கொள்கை கேட்கிறீங்க.
இல்ல இல்ல இல்ல
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை. வேற ஏதாவது வேணுமா?
இல்ல சார், நீங்க இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க. அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
சார், நாம் தமிழர் கட்சி கரைந்து வருவதால் வந்து நீங்க வந்து இது போல ஒரு மறைந்த தலைவர்கள் குறித்து ஒரு
சார்,
கரைந்து வருதுன்னா நீ எங்க கவலைப்படுற?
அமைச்சர்
கரைந்து வருது ஏன் கவலைப்படுற? ஏன் கவலைப்படுற? கரைந்து வருதுன்னா எதுக்கு இவ அவ்வளவு கரைந்து வருது? ஒண்ணுமே இல்லை, பயப்படாம போ, போ, பயப்படாத போ. கரைந்து வருதுல எதுக்கு பயப்படுற?
நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் யூஜிசி அந்த விதிகளை திருத்தறதுக்கு அந்த சட்டத்தை வந்து திசை திருப்பும் நோக்கம் தான் பெரியாரை பத்தி பேசியிருக்காரு.
எதை பேசுறாரு?
யூஜிசி திருத்த சட்டத்தை வந்து திசை
ஆளுநர் கூடுதல்
ஆளுநர்
திருப்பும்
அதிகாரம் கொடுத்திருக்காங்களா
பல்கலைக்கழக
நோக்கம் தான் நீங்க வந்து
பல்கலைக்கழக துணைவேந்தர்கள்.
துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தனா? திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேனா? புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் இல்லம் தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிக்கிறது நீங்களா நானா? எதிர்த்த அன்னையிலிருந்து போராடிக்கிட்டு இருக்கிறது நான். புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு பேரறிஞர்கள் எழுதியிருக்கா, அதை ஏற்கக்கூடாதுன்னு போராடுறது நான். நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது, கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்புறேன்? நீ தான் 40 நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க, அதிகாரம் வச்சிருக்க, எதுக்கு சண்டை போடி? நான் தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க திசை திருப்புறீங்கன்னா நீங்க ஆளுநரை எதிர்த்து போராடுறது அங்க டங்ஷன் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கான பிரச்சனையை திசை திருப்புறதா நாங்க சொன்னா ஏற்கிறது இல்ல. இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள், பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்னட்ட சான்று கட்டி நிக்கிற நீங்கள், உங்க குரல் என்ன? அதுல உங்க குரல் என்ன? நீங்க இந்த இங்க பாருங்க, பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம்ங்கிறதுல நீங்க எதிர்த்து, அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா? அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா? நீங்க நடத்துறீங்களா? அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க.
சார் சீமான்
புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்கலைனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க, அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நானா நீங்களா?
சீமான் சார், அதாவது
சார் உங்கள் மீது அந்த வைக்கிறாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
எந்த குற்றச்சாட்டு?
திசை திருப்பும் நோக்கில் தான் இந்த பெரியாரை பத்தி
திசை நீ அந்த பிறப்பு, அந்த வளர்ப்பு, அந்த பழக்கம் உங்களுக்கு ஒன்னு மடை மாத்திக்கிட்டே இருக்கிறது.
சார், அதாவது பணம் பெற்றுக்கொண்டு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பிஜேபிக்கு ஆதரவா சீமான் பேசுறாருன்றது கருத்தா சொல்றாங்க.
பிஜேபியோட கூட்டணி வச்சு ஆட்சியாரத்தை அனுபவிச்சவன் எவ்வளவு வாங்கிட்டு நின்னான்? காலையில மகனும் சாயந்தரம் அப்பாவும் போய் மோடியை சந்திக்கும் போது எவ்வளவு பணம் வாங்கிட்டு சந்திச்சீங்க?
அரசியல் ரீதியா ஒரு மாநில முதல்வரும் துணை முதலமைச்சரும் போய் சந்திக்கிறது தப்பு இல்லைல்ல, மாநில வளர்ச்சிக்காக.
அப்படியா? அப்படியா? எதுக்காக சந்திச்சோம்னு சொல்லிட்டு போனீங்களா? சந்திச்சு என்ன பேசணும்னு வெளியில வந்து சொன்னீங்களா?
மாநில வளர்ச்சிக்காக பேசுறேன்னு சொல்றாங்க, பிரஸ் மீட்லயே சொல்றாங்களே, அங்கேயே சொல்றாங்களே வெளியில வந்து.
வளர்ச்சிக்குன்னா எந்த வளர்ச்சிக்கு? வளர்ச்சி மாநில வளர்ச்சி எது எதை சார்ந்த வளர்ச்சி?
ஜிஎஸ்டி.
வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்றுக் கொடுக்க துப்பு இல்ல, வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல, மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல, என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு இருக்க. 40 உறுப்பினருக்கு நாக்கு பிடிக்கவா? வளர்ச்சி வளர்ச்சின்னு. தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி, பார்த்து கேள்வி கேளுங்க.